தமிழ்நாட்டில் உள்ள கடைக்கோடி மக்களும் அவர்கள் அன்றாடம் அணுகும் அரசு துறைகளில் சேவை திட்டங்களை இவர்களின் இல்லங்களுக்கு அருகிலேயே சென்று வழங்குவது இத்திட்டத்தின் நோக்கமாகும். அதன்படி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே விளக்குடி தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமில் பட்டா மற்றும் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி வாய்ந்த விடுபட்ட மகளிர் பயன்பெற மருத்துவ காப்பீடு அட்டை பெற, ஆதார் அட்டையில் திருத்தங்கள் செய்ய, ரேஷன் அட்டையில் முகவரி திருத்தம், சாதி சான்று, வருமானச் சான்று என பல கோரிக்கை விண்ணப்பங்கள் வழங்கப்பட்டு உடனடியாக மனுவிற்கு தீர்வு காணப்பட்டது. மேலும் முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட மகளிர் உரிமை தொகை பெறுவதற்காக விண்ணப்பித்தனர். இந்த முகாமில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
திருவாரூர் மாவட்டத்தில் விளக்குடியில வந்து முகாம் போட்டிருக்காங்க, ஸ்டாலின் முகாம். நான் ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதுக்காக வந்தேன். எனக்கு உடனே வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இது ஏற்படுத்தி கொடுத்த ஸ்டாலின் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் விளக்குடி ஊராட்சி எங் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் கலந்து கொண்டு வருமான சான்றிதழ் கொடுத்ததுக்கு கொடுத்து உடனே எங்களுக்கு அப்ளை பண்ணி கொடுத்தாங்க. கொடுத்த முதல்வருக்கு நன்றியை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் விளக்குடி ஊராட்சி முகாம் நடந்துச்சு. உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடந்துச்சு. அதுல எங்களுக்கு வந்து மகளிர் உதவித்தொகை கிடைக்கல. அதுக்காக ஃபார்ம் அப்ளை பண்ணி கொடுத்தோம். முதலமைச்சர் எங்களுக்கு உடனே ரிசல்ட் வந்துட்டு, அதெல்லாம் முதலமைச்சருக்கு நன்றி.